ஹாய், நான் ஸ்ரீலங்காலேருந்து பேசுகிறேன். ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஜனனா கிட்டே என் ஃப்ரெண்ட் மூலம் தான் வந்தேன். ஸோ அந்த டைம் வந்து எனக்கு ஒழுங்காக செஷன்ஸ் ஃபாலோ பண்ண இல்லாமல் போயிடுச்சு. லைக் விட்டு விட்டு வாரது, ஃபேமிலி இஷ்யூஸ், அதுன்னு பர்சனல் இஷ்யூஸ் நிறைய இருந்தனால ஒழுங்காக ஃபாலோ பண்ண கிடைக்கல. அதுக்கப்புறம் 2 இயர்ஸுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப இறங்கின டைமில் திரும்ப கஜனனா கிட்டே வந்தேன். வந்து அவர் எனக்கு நிறைய கைட் பண்ணார். நான் மிஸ்டேக்ஸ் பண்ணினேன், அதையும் கரெக்ட் பண்ணி எப்படி செய்யணும்னு நிறைய சொல்லி கொடுத்தாரு. ஸோ அவர் கைடன்ஸில் இப்போ நான் வித்தின் 1.5 மந்த்துக்குள்ளே 1.5 lakhs கிட்ட ஏர்ன் பண்ணினேன். ஆக எனக்கு ரொம்ப thanks, பிஎம்எக்டிக்கு ரொம்ப thanks, specially யூனிவர்சிட்டிக்கு ரொம்ப ரொம்ப thanks. So நிறைய விஷயங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். கேரக்டர், என்னோட சரௌண்டிங், அடுத்தது வந்து பிஸ்னஸ், அப்படி நிறைய விஷயங்கள் இப்போ வந்து நிறைய வேலை எனக்கு வந்து மணி ஜெனரேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks.